ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? சரிங்க. வாசி யோகங்கிற அந்த ஒரு ஞானத்தில் நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றை பற்றி சிந்திச்சிட்ருக்கிறோம். இன்னைக்கு சித்தர்கள் சொல்லக்கூடிய பஞ்சாமிர்தம், பஞ்சாமிர்தம்ங்கிற அந்த ஒரு அமிர்தத்தை நம்ம எப்படி சுவைக்கிறது? இந்த பஞ்ச அமிர்தம் மட்டும் நம்ம சுவைச்சிட்டோம்னா வந்த நோக்கமே முடிஞ்சுங்க. இந்த பஞ்சாமிர்தங்கிற ஒரு உயர்ந்த நிலையத்தான் சித்தர்கள் முக்தி நிலைன்னு சொல்கிறாங்க, மேல்நிலை. நம்ம வாசியோகம் செய்யறதனுடைய நோக்கமே பஞ்சாமிர்தத்தை பருகணும். அப்போ அந்த பஞ்சாமிர்தம் என்ன, அது எங்கே இருக்குது, இதை பற்றி நாம் இன்னைக்கு சிந்திக்கலாம். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்ங்கிற இந்த 5 சக்தியிலிருந்து அமிர்தம் சுரந்துட்டுருக்கு. எப்படி சுரக்குது அப்படின்னா, 5 சக்தியுமே நம்ம உடம்புல உயிர் சக்தியாக இயங்கிட்டு இருக்குது. இந்த உயிர் சக்தியை உணர்ந்து அந்த உயிர் சக்தியை நம்ம பயன்படுத்திட்டோம் அப்படின்னா இந்த பஞ்சபூத சக்தியினுடைய அந்த ஒரு அமிர்தம் அதை நம்ம சாப்பிட்ட மாதிரி. அப்போ எப்படி இந்த பஞ்சாமிர்தம்னு சொல்லக்கூடிய அந்த பாக்கியத்தை நம்ம அனுபவிக்கிறது? அதுக்கு தாங்க வாசி யோகம் பண்ண சொல்கிறாங்க. காசியெல்லாம் நடந்து காலோய்ந்து போகாமல் வாசிதனில் ஏறி வலம் வருவது எக்காலம்னு சொல்லி பத்திரகிரியார் சொல்கிறார். அப்போ வாசியில் வந்தோம்னா கடவுளே அடைஞ்சிடலாம், இந்த பஞ்சபூதத்தினுடைய அந்த ஒரு அமிர்தத்தையும் நம்ம சாப்பிடலாம். கஞ்சா அபினியுடன் கல்லுண்டு வாழாமல் பஞ்சா அமிர்தத்தை பருகுவது எக்காலம் அப்படின்னு சொல்லி பத்திரகிரியார் இந்த பஞ்சாமிர்தத்தை பற்றி பேசுகிறார். நாம் என்னதான் வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த நிலையை அடைஞ்சாலும் ஞான நிலை அடையிறது தான் மனிதனுடைய இலக்கு. ஞானம்ங்கிறது உண்மையை உணர்தல். இந்த உண்மையை நான் எப்படி உணர்னேன்? அப்போ உண்மைங்கிறது என்ன? இந்த 5 மகா சக்தியை தவிர வேற ஒன்றும் இல்லை.
நீங்கள் என்னதான் படித்து என்னதான் மேல்நிலைக்கு போய் எவ்வளவு நீங்கள் வருமானம் ஈட்டினாலும் இந்த 5 சக்தியினுடைய அந்த பலனை நீங்கள் உணராமல் அனுபவிக்காமல் நீங்கள் வெற்றி அடைய முடியாது வாழ்க்கையில். வெற்றிங்கிறது பொருளாதாரத்தை மட்டும் நாம் நினச்சி பெரும்பாலானவங்க நினச்சிட்டு இருக்காங்க, இது நான் வாழ்க்கையில் நான் வெற்றி அடைஞ்சிட்டேன்ட்டு. பொருளாதார கடவுள் படைக்கல. கடவுள் படைச்சிருக்கிறது என்ன படைச்சிருக்காரு? உங்கள் வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு தேவை எல்லாமே இருக்குது, அளவில்லாமல் படைச்சிட்டார். அதனால தான் கடவுள் அளவற்ற அருளாளன்னு சொல்கிறாங்க. அப்போ வெற்றி வாழ்க்கைங்கிறது என்ன அப்படின்னா உண்மையை உணரணும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு சொல்கிறார். அப்போ அந்த மெய்ப்பொருள் அப்படிங்கிறது உண்மை. உண்மையான அந்த நிலையை உணர்ந்துட்டீங்கன்னா நீங்கள் வந்த வேலை முடிஞ்சது, வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி அடைஞ்சிட்டீங்க. வெற்றிங்கிறது முழுமை அடைதல்னு அர்த்தம். எதை பற்றி முழுமை அடையணும்? எல்லாமே முற்றும் உணர்ந்தான் இருக்கணும். சித்தர்கள் அந்த முற்றும் உணர்ந்த நிலையில வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்க தான் நமக்கு வழிகாட்டுறாங்க. நீங்கள் எந்த பாடல்கள் எடுத்து படிச்சீங்கனாலும் பரிபாசியாக தான் சொல்லுவாங்களே தவிர அதை ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நம்ம ஓப்பனாக சொல்லிட்டோம்னா நாம் அதை பற்றி தேடுதல் இருக்காது, சொன்னாலும் நமக்கு புரியாது. ஏன்னா கர்மா தடுக்கும். இந்த பஞ்சாமிர்தம்னு சொல்லக்கூடிய இந்த பஞ்சபூத சக்தியை யார் பருகிறாங்களோ அவங்களுக்கு ஞானம் வாழ்க்கை இருக்கு. ஞானம் அப்படிங்கிறது நீங்கள் உணர்றதை தவிர இன்னொருத்தர் காட்டி கொடுக்க முடியாது. இப்போ ஒரு குருவை போய் பார்த்து அவர்கிட்ட போனால் நமக்கு எல்லாமே கிடைச்சிரும், அவருடைய ஆசி வழங்கினா போகுது அப்படின்ட்டு பெரும்பாலானவங்க நினைக்கிறாங்க. குரு அப்படி பண்ண மாட்டார். உண்மையான குரு என்ன பண்ணுவார்னா வழி மட்டும் காட்டுவார். ஏன்னா அவர் இந்த செல்வம், பொருளாதாரம், இந்த குடும்பம், இந்த மாதிரி உறவுகள் இருந்து அவர் மேன்மை அடைஞ்சவர். அவர் மறுபடியும் நம்மளை அதே வாழ்க்கைக்கு நுழையிறதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டார். அடுத்த நிலை என்ன? ஞானமாக இருக்குந்தான். அப்போ அந்த ஞான நிலை அடையிறதுக்காக வழிகாட்டக்கூடியவங்க தான் சித்தர்கள். அப்போ வெற்றி வாழ்க்கைங்கிறது என்ன? நான் யாரு, என்னுடைய பூர்வீகம் எது, நான் எதுக்காக இந்த பிறவி எடுத்திருக்கிறேன், அப்போ என்னுடைய நோக்கம் வேணுமே இல்லையா? இந்த நோக்கத்தை உணர்ந்து அதில் நீங்கள் முன்னேறத வெற்றி வாழ்க்கை. காசு பணம் தேவை, ஆனால் அது ஞானத்தை கொடுக்காது.
அப்ப எதுதான் ஞானத்தை கொடுக்கும்னா, இந்த பஞ்சபூத சக்தின்னு சொல்லக்கூடிய அந்த 5 சக்தியும் நாம முதல்ல உணரணும். எப்படி உணரணும்? பயன்படுத்தணும். காற்றையும் பயன்படுத்தணும், நீரையும் பயன்படுத்தணும், நெருப்பையும் பயன்படுத்தணும், நிலத்தையும் பயன்படுத்தணும், ஆகாயத்தையும் பயன்படுத்தணும். அப்ப நான் பயன்படுத்தலையா? பயன்படுத்திட்டு இருக்கிறோம், ஆனா உணரல. இதுதான் இங்க இந்த விஷயமே அதுதான். அவ்வளவு ஆற்றல், அவ்வளவு ஞானம் அந்த காற்றுலையும் அந்த நீர்லையும் நிலத்திலையும் கடவுள் வந்து அளவில்லாத ஞானங்களை கொடுத்துருக்காரு. ஆனா அந்த கண்ணால பார்க்குறோம், அதனுடைய உண்மையை நன்மையை நாம உணர்றதில்லை. இப்ப கர்ம வினை ஏன் நமக்கு ஏற்படுது அப்படின்னா, இந்த பஞ்சபூத சக்தியினுடைய ஞானத்தை உணர்ந்துட்டீங்கன்னா உங்களுக்கு கர்மாவே இல்லை. அப்ப கர்ம வினைங்கிறது என்ன? அறியாமை, மாயை. அப்ப அந்த மாயையிலிருந்து நம்ம வெளிவர்றதுக்கு தான் சித்தர்கள் காட்டக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஞான வாழ்வு வாசியோகம். வானத்தில் இருக்குது நமக்கு வாழ்க்கைக்கான ஞானம். நம்ம தரையில உட்கார்ந்து இருக்கிறோம், பூமி மேல இருக்கிறோம். அப்ப வானத்துக்கு நம்மளுக்கு சம்மந்தம் இல்லையா அப்படின்னா, நம்ம வானத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். வானத்தினுடைய அந்த ஒரு ஞானம் நம்மளுக்கு சதா கிடைச்சிட்டு இருக்குது. ஆனா நாம உணர மாட்டேங்கிறோம். உங்களை சுத்தியுமே இருக்கிறது என்ன? வெட்ட வெளிதான். வெட்ட வெளிதனை மெய்யென்றிருப்பவருக்கு பட்டயம் எதுக்கடி குதம்பாய் பத்தயம் எதுக்கடின்னு சொல்லி குதம்பை சித்தர் வந்து சொல்றாரு. நீங்க காசு, பணம், புகழ், செல்வாக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு உதவாதுன்ட்டார். வெட்ட வெளி ஒண்ணுதான் மெய்யே. அதுக்குள்ளதான் எல்லாமே இந்த பூமி, சந்திரன், சூரியன், இன்னும் நட்சத்திரங்கள் எல்லாமே எங்க சுத்திட்டு இருக்குது? ஒன்றுமற்ற அந்த சுத்த வெளின்னு சொல்லக்கூடிய ஆகாயத்துலதான். அப்ப அந்த ஆகாயத்தினுடைய சக்தியாவது நம்ம உணரணும் அப்படின்னா கொஞ்சம் வெளியே மேலேத்தி பிடிங்க. சதா உங்களுடைய கண்களை பூமியை ஒட்டியே வாழாம கொஞ்சம் வானத்தை நோக்கி பாருங்க. அதுக்கு தான் வாசி யோக முத்ரா வெளியே மேலேத்தி பிடிக்கிறோம். அப்ப வெளியே நீங்க மேலேத்தி இப்படி பிடிச்சி நிக்கிறீங்கன்னா, இப்ப எங்க இருக்கிறீங்கன்னா, நீங்க ஃபுல்லா எல்லா சக்தியும் விட்டுட்டு இப்போ வானத்தோட கனெக்ட் ஆகிறோம், அதாவது ஆகாயத்தோட கனெக்ட் ஆகிறோம். இந்த கண் வந்து ஆகாயத்திலிருந்து கூடிய சக்தியை கிரகிச்சு நமக்கு மேல்நிலையை காட்டி கொடுக்கும். ஏன்னா இது ரெண்டு தான் குரு, மெய் குருன்னு சொல்லுவாங்க. அப்போ உண்மையை காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு பொருளை கடவுள் வந்து நமக்கு கொடுத்துருக்காரு. அதுதான் மெய்ப்பொருள். மெய்னா உண்மையை காட்டி கொடுக்கக்கூடிய பொருள். அப்போ அந்த மெய்ப்பொருளை நாம் பயன்படுத்தணும். அந்த மெய்ப்பொருளை பயன்படுத்துறதுக்கு எப்படி பயன்படுத்தலாம்? வாசி யோகத்தின் மூலமா அந்த மெய்ப்பொருள் எதுன்னு தெரிஞ்சு அதை எப்படி நிறுத்தணுமோ அப்படி நிறுத்தணும்.
நில்லென்று சொல்லியல்லோ நிலை நிறுத்த வல்லார்க்கு கொல்லென்ற வந்த நமன் குடியோடி போவானேன்னு சொல்றாரு. அப்ப இந்த நில்லுன்னு சொல்லி இந்த மனம் ஓடிட்டு இருக்குது. இப்ப இந்த பார்வை மூலமா தான் எண்ணங்கள் உருவாகிட்டே இருக்குது. அது என்ன ஆகுது, மன வேகம் அதிகமாகி இந்த உண்மையை உணர மாட்டேங்குது. அப்போ உண்மையா நாம எங்க இருக்கிறோம்னா சுத்த வெளிக்குள்ள இருக்கிறோம். அந்த சுத்த வெளி தான் எல்லாத்தையும் படைக்குது. நீங்க எதை பார்த்தீங்கனாலும் சரி, அது எல்லாமே ஆகாயத்துல இருந்தா உருவாகுது. எவ்வளவு ஒரு ஞானம் பாருங்க. ஒண்ணுமே இல்லைன்னு நாம அண்ணாந்து பார்க்குற வானம் தான் தெரியுது, ஒண்ணுமே இல்லைன்னு சொல்றோம். ஆனா அதுக்குள்ளதான் கடவுளுடைய வாக்கியங்கள் அவ்வளவு மறைக்கப்பட்டிருக்கு. இந்த கண்ணு திறக்கணும். இது இப்போ ஊனக்கண்ணா இருக்குது. நீங்க வாசி யோகம் பண்ணி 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 அந்த கர்மா கரைய கரைய ஞானக்கண்ணா மாறும். அது மூன்றாம் கண்ணுன்னு சொல்லுவாங்க, விழிப்பு நிலை. எப்பவுமே வந்து நாம அந்த மூன்றாம் கண் வந்து விழிப்பில் இருக்கணும் அப்படின்னா நீங்க பஞ்சபூத சக்தியோடவே இருக்கணும். எது நடந்தாலும் சரி, அது இந்த பஞ்சபூத சக்திக்கு உட்பட்டு தான் நடக்குமே தவிர வேற ஒன்றும் இல்லை. அதைத்தான் வந்து பத்திரகிரியார் சொல்றாரு, கஞ்சா அபினியுடன் கல்லுண்டு வாழாமல். இந்த போதையில் இருக்காதீங்க, இது மாயை. இதை நீக்கிட்டு பஞ்சாமிர்தம்னு சொல்லக்கூடிய இந்த அஞ்சு பூத சக்தியை நீங்க தெரிஞ்சு அதை பயன்படுத்தி அதனுடைய அந்த ஒரு சக்தியை நீங்க அனுபவிங்க. எக்காலம்னு சொல்றார், பஞ்சாமிர்தம் பருகுவது எக்காலம்னு சொல்றார். அப்ப இந்த பருகுவதுங்கிறது அந்த பஞ்சபூத சக்தியோடு நம்ம இணையிறது தான், வேற ஒன்றும் இல்லை. அப்ப இவ்வளோ ஒரு ஞானமும் சித்தர்கள் வந்து வாசி யோகத்துல கொடுத்துருக்காங்க. வாசிங்கிறது தான் எல்லாத்தையுமே வெளிப்படுத்தும். சிவான்னு சொல்லுவோம். வாசியை திருப்பி போட்டா சிவா. அப்ப அந்த சிவமா இருக்கக்கூடிய இந்த பரம்பொருளோட நாம எந்த நாளும் இணைஞ்சிக்கிட்டே இருக்கணும். அதாவது ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம்னு அவைத்தாய் சொல்றாங்க. அப்ப அந்த ஓதுதல் அப்படிங்கிறது வாசி யோகம்தான். நீங்க தினசரி இந்த பிரபஞ்ச சக்தி ஓதிட்டு இருக்குது, அதை கவனிக்கிறத வாசி. வாசி யோகம்னா பெரிய மலையில இல்லை, ரொம்ப எளிமையானது. கவனம். எதை கவனிக்கிறீங்க? எல்லாத்தையும் படைக்கக்கூடிய அந்த மூலப்பொருளா இருக்கக்கூடிய அந்த பிரபஞ்ச சக்தின்னு சொல்லக்கூடிய அந்த முதல் அந்த ஒரு சக்தி ஆகாயம். அந்த ஆகாயத்தோட கனெக்ட் ஆகிறதா நம்முடைய கண்கள். அப்ப இந்த கண்கள் தான் உங்களுக்கு ஞான வாழ்க்கை கொடுக்கும். அதனாலதான் அதுக்கு பேரே ஞான குரு, மெய்குரு, வழிகாட்டி, இவ்வளவு பேர் அதுக்கு இருக்கு. இந்த ரெண்டு கண்ணை பயன்படுத்தி தான் இந்த மூன்றாம் கண்ணா இருக்கக்கூடிய சுழுமுனை ஆக்டிவேட் ஆகும். இடகலை பிங்கலை இது ரெண்டும் மாறி சுழுமுனை வேலை செய்யணும் அப்படின்னா நீங்க இந்த பஞ்சபூதத்தோட கனெக்ட் ஆகணும். அது வாசி தான் சிறந்த வழி. அப்போ நம்ம பஞ்சாமிர்தம்ங்கிறது இந்த பஞ்சபூத சக்தியை நம்ம தினசரி நீங்கள் சுழுமுனையில் கவனிக்க கவனிக்க அதில் என்னென்ன கனெக்ட் ஆகுது, நிலம்னு சொல்லக்கூடிய வாயு, நீர்னு சொல்லக்கூடிய அதாவது காது, நெருப்புன்னு சொல்லக்கூடிய நாக்கு, காற்றுன்னு சொல்லக்கூடிய மூக்கு, ஆகாயம்னு சொல்லக்கூடிய கண்ணு. இந்த பஞ்சாமிர்தம் இதுதான். இதுக்கு ஒன்றா கனெக்ட் ஆயிடுச்சுன்னா அந்த சக்தி வந்து நம்ம உடம்புக்குள்ளே கிடைக்கும். அது மேலே வந்து நம்மளுக்கு ஒரு அமிர்த சுரப்பின்னு சொல்லி ஒரு கிளாண்ட் இருக்குது, அது வந்து சுரக்கும். பிட்யூட்ரி பீனியல் கிளாண்டுன்னு சொல்லுவாங்க. அது வந்து நம்மளுக்கு ஆக்டிவேட் ஆகிறதுக்காகத்தான் நம்ம வாசி யோகத்தில் ஆக்னா சக்கராவை கவனிக்கிறோம். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இந்த பஞ்சபூத சக்தியை நமக்குள்ளே அனுபவிக்கிறோம். இந்த சக்தி நீங்கள் முழுமையாக கிடைச்சிருச்சுன்னா இந்த பிரபஞ்சமே வசம், வேற என்ன நமக்கு தேவை? ஸோ அனைவரும் சிந்திச்சு இந்த ஒரு ஞானத்தை உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்துங்க. ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் நம்ம எடுத்தோன்னே ஏன் சொல்கிறோம்னா, இதுதான் உங்களுடைய வாழ்க்கையினுடைய இலக்கு, உங்கள் வாழ்க்கையினுடைய கடமை. ஒன்று மனிதனுக்கு கடமைன்னு ஒன்று இருக்குன்னா, நான் பிரபஞ்சத்தோடு தினசரி நான் இணையணும், இந்த பிரபஞ்ச சக்தி எனக்குள்ள முழுமையாக நான் வந்து அனுபவிக்கணும். அதுதான் பஞ்சாமிர்தம்னு சொல்கிறேன். சரிங்களா? இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம பேசலாம். ஸோ புதுசாக வந்து நீங்கள் இந்த வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா இதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஆன்மீக தேடல் இருக்கிறவங்களுக்கு இந்த ஒரு பதிவை வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? மீண்டும் நல்லதொரு பதிவில் பார்க்கலாம். நன்றி.